Welcome to Vijay Ramesh vlogs. இன்னைக்கு நம்ம வீடியோவில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க போகிறோம். அப்படி என்னடா இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போட்டுற போகிறேன்னு தானே கேட்குறீங்க. டைம் ஸ்லாட் வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறோம். இதில் என்ன அப்படி புதுசாக இருந்துட போகிறேன்னு நீங்கள் கேட்கலாம். பட் எல்லாருமே ஒரு வாய்ஸோட எடிட்டிங்கோட தான் வீடியோ போட்டிருப்போம். பட் டைம் ஸ்லாட் வீடியோவுக்கு நம்ம எந்த ஒரு எடிட் எடிட் பண்ணலாம், பட் அது கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு எடிட்டுமே இல்லாமல் அதில் எந்த ஒரு எதுவுமே நம்ம இப்போ மென்ஷன் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அதில் நிறைய ஃபீல் பண்ணலாம். உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு எந்த ஒரு வாய்ஸுமே இல்லாமல் ஒரு மியூட்டில் இருக்கும்போது நம்ம அந்த பிளேஸை மட்டும் கவனித்தோம் அப்படின்னா செம்ம செம்ம ஒரு நேச்சுரல் ஃபீலிங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்க போகிற இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம இந்த டைம் ஸ்லாப்ல வந்து கொடைக்கானல் ட்ரிப்பு தான் எடுத்திருந்தோம். கொடைக்கானல் ட்ரிப் போனது இப்போ நீங்கள் எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கடைசியாக சில்வர் ஃபால்ஸோடமே அந்த வீடியோ முடிஞ்சிருக்கும். பட் இது வந்து என்னோட தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு சொல்ல போனால் இதுக்கெல்லாம் காரணம் அதாச்சும் நாங்கள் வந்து டால்ஃபின் நோஸ் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட்டான ஏரியாவுக்கு போயிருந்தோம். அதை எல்லாமே டைம் ஸ்லாப் வீடியோ எடுத்தோம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் எங்கள் கேமராமேன் கூட்டு போனவருக்கு இடையில என்னாச்சுன்னு தெரியல. சில்வர் ஃபால்ஸ் சில்வர் ஃபால்ஸ் வரைக்கும் நல்லா எடுத்துக்கிருந்தவர் சில்வர் ஃபால்ஸுக்கு அப்புறம் எந்த வீடியோவுமே ஆன் பண்ணி எடுக்கலை. என்னத்த சொல்ல, கேமராமேனை கூட்டு போனதுக்கு நம்மளே வீடியோ எடுத்துருந்துருக்கலாம். ம் பட் பார்த்த வரைக்கும் நல்லா இருந்துச்சா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதை விட முக்கியமாக விஜே ரமேஷ் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.